ஆணை பொம்மை உருக்கி வார்த்து உருக்கி வார்த்து
உருக்கி வார்த்து
வார்த்து
உருக்கி வார்த்து
பலகை போட்டு பலகை போட்டு
ஆணி பொம்மை உருக்கி வார்த்து உருக்கி வார்த்து அழகு சொப்பன் பலகை போட்டு பலகை போட்டு
பெரிய பெரிய பலகையிலே பலகையிலே
பலகையிலே
பலகையிலே
பலகையிலே
பார்வதியோ பார்வதியோ
அப்படிய பலகையில பலகையில அரணாரும் பார்வதியோ பார்வதியோ
உடல் உடல் தான்
ஆதிருக்க
முதல் தான்
சாமி இருக்க
தேவியில தேவி அவள் தேவி அவள்
இன்பமுடன் கொண்டிருக்க கொண்டிருக்க இருக்க தேவி அவள் தேவி அவள்
அழகான கல்லறையிலே
அப்படி
ஆதி சிவன் இருக்கக்கூடிய ஆணி பொம்மை உருக்கி வார்த்து அதிலே செப்பு பலகை போட்டு
பலகை போட்டு
ஆமா.
அப்பரிய பலகையிலே அவராலும் பார்வதியும் சித்தமுடன் தான் இருக்க தேவியானவள் பகவானிடத்தில் முறையிடுகிறார்.
ஆமா
சரி.
சுவாமி பாரிலுள்ள உயிர்களுக்கு
ஆ
படியளக்கணும்.
ஆமா
பகவானுக்கு தெரியாம இருக்கு, பகவானுக்கு தெரியும். தேவியானவள் சொல்கிறார், பாரிலுள்ள உயிர்களுக்கு
ஆமா
ஆமா, உயிர்களுக்கு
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 படியளக்க வேணும் என்றால் வேணும் என்றால்
வாரியில் உள்ள உயிர்களுக்கு உயிர்களுக்கு உயிர்களுக்கு
படியளக்க வேணும் என்று சொல்லுகின்ற போது
அப்படி
பகவான் பார்த்தான். அவள் சொல்லுகின்ற போது அவனுடைய மகிழ்ச்சியானது
ஆமா
எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிக்கும் பூலோகத்தில் மட்டுமல்ல ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் பதிகளுக்கும்
ஆமா
படியளக்கின்ற பகவானுக்கு அம்மையானவள் சொல்லுகின்ற போது சந்தோஷமாகும்.
ஆமா ஆமா பூரிப்படைந்தாள்.
பல காலத்தில் சொல்லுகிறார், நாடு நல்ல திணை எடுத்து திணை எடுத்து
அவத்தினை எடுத்து அவத்தினை எடுத்து
நாடெல்லாம் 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 படி இழந்தார் படி.
விஸ்வகர்மாவை வரவழைத்து வரவழைத்து
காஞ்சியில கம்பை வெட்டி எடுத்து வந்து விஸ்வகர்மாவை வர சொல்கிறார்.
ஆமா ஆமா
படைப்பது அவன்தான்.
ஏ
விஸ்வகர்மா ஐம்பொறிதி செய்யும் வயதிலே இருந்து அத்தனை பேருக்கு ஆண்டவனுக்கே வீடை கொடுக்கிறார்.
ஆமா ஏ ஆமா
அவன் சொல்கிறார், ஒரு சிமிழை செய்ய சொன்னார்.
ஏ ஆமா
காஞ்சிரம் கம்பை வெட்டி சிமிழை ஒன்றை செய்ய சொன்னார்.
ஆமா
சிமிழை செய்த காரணம் தான் சிமிழன்
ஏ
பேர் வந்தது சிமிழன் தான்.
ஆமா.
காஞ்சிரம் கம்பை வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி,
கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி,
காஞ்சிரம் கம்பை வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி,
காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி,
முந்தானி பூட்டு விட்டு
விட்டு
பிறகு பூட்டி கொடுத்திடுவார்,
கொடுத்திடுவாள்.
எக்கரிக்க சொல்லிவிடுவார்.
சொல்லிடுவாள் அம்மையான பார்வதியா.
சித்தரம்பை பிடித்தடைத்து அந்த சிமிழுக்குள்ளே அந்த சிமிழுக்கே ஒரு பூட்டு, அதனாலதான் சிமிழன்னு பேரு.
ஆமா ஏ ஆமா ஏ ஏ
முந்தாணி பட்டிலே முடிந்தார்.
ஆமா
முடிந்து கொண்டு பகவான் வரதை எதிர்பார்த்தார்.
ஏ
இந்த ஜீவராசிகளுக்கு ஆண்டவன் ஆதி சிவனார் படி கொடுக்கிறாரா இல்லையான்னு பார்க்கணும்.
பார்க்கணுமே.
பெருமாள் சித்தரம்பை பிடித்தழைத்து தேவியானவள் சிவனுக்குள்ளே அழைத்த போது பகவான் வருவதை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார் தேவியானவள்.
ஆமா ஏ ஆமா தேவியானவள்
பகவான் வருவது போவது வருவது தெரியாது, போவது தெரியாது.
ஏ தெரியாது.
காரணம் என்ன?
ஏ
உலகத்தையே ஆளக்கூடிய
அம்மா உலகத்தையே கட்டி ஆளக்கூடியவர் அல்லவா?
ஒன்பது மணின்னு சொன்னா ஒன்பது மணிக்கு கைலாசத்திலே இருப்பான், பூமியிலே இருப்பான்.
ஆமா.
சூரியன் காலையிலே ஆறு நாற்பத்தஞ்சு என்று மேலே கதிரோடு வருகிறார் சொன்னால்
ஏ ஏ
சென்னையிலும் ஆறு மணிக்கு தான் சூரியன் மேலே வரும், கன்னியாகுமரியிலும் அப்படிதான் வரும்.
ஆ. ஆமா. ஆமா.
ஆனால் அங்கே இங்கே ஒன்று போல பதினான்கு லோகத்தையும் ஆண்டு வரக்கூடிய பரமசிவன், அதான் பரமசிவன்.
ஆ. ஆ. சிவன்.
நம்ம மாதிரி படிக்காத ஆளுகளுக்கு பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும்.
ஆ.
அதான் ஆன்மீகம். ஆன்மீகம் இல்லை, பக்தி.
ஆ. ஆ.
பக்தி இல்லை என்று சொன்னால் ஒரு இதுவும் இல்லை.
ஆமா, ஒண்ணுமே நடக்காது.
ஆகையினால் பகவான் போவது தெரியாது, வருவது தெரியாது.
தெரியாது.
சில பேருக்கு இந்த கதையில எல்லாம் பொய் வாதங்கள் சொல்லுவாங்க.
ஆமா.
பகவான் போய் அங்கே தங்கிட்டாரு, இங்கே தங்கிட்டாரு.
ஆ.
பொச்ச வார்த்தை பேசக்கூடாது.
ஆ.
அவன் யாரு? உலகத்தையே கட்டிய ஆள் அல்ல, கட்டிய ஆள் அல்ல, உலகமே அவருடைய பெருவிரல் அது.
கட்டி ஆ- கட்டி காக்கக்கூடியவன் ஆ. ஆமா.
அதை உணர்ந்தவர் சொல்ல மாட்டார்.
ஆ.
உலகத்தை வலது காலில் பெருவிரலில் வைத்திருக்கிறார் சிதம்பரத்தில்.
ஆ. ஆமா.
இவன் என்ன செய்வான்? இந்த கதையிலே சொல்லிடுவான். வில்லுப்பாட்டுக்காரன் நிறைய பேர் சொல்லுவான், அவர் அங்கே போய் இருந்தார், இங்கே போய் இருந்தார், எங்க ஐயா போனாருன்னு கேட்போம். பகவானை கேட்க முடியுமா? யாரும் கேட்க முடியாது. அசையா பொருள், அருவமும் உருவமும் ஆகக்கூடியவன், ஆமா, ஐம்புலன்களையும் அழைக்கக்கூடியவன்,
ஆ. ஆமா.
எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிக்கும் உயிரை கொடுத்து காப்பாற்றி வரக்கூடிய பகவான் மறைந்து வந்து எப்படி இருக்கின்ற போது பகவானுக்கு தெரியாமல் இந்த சிமிழை எடுக்கிறார்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
அப்படிதான் சொல்லணும்.
ஆமா.
சிமிழை எடுத்து பகவானுக்கு தெரியாமல் பார்க்கிறார்.
ஆமா.
பார்க்கும்போதுதான் பகவானுக்கு இது தெரியும்.
ஆமா.
சிமிழை எடுத்து பார்க்கும் பொழுது
பார்க்கும் பொழுது
அந்த சிமிழை திருடுறார்.
ஆ,
சிமிழை திறக்கும் போது
திறக்கும் போது
சிற்றெரும்பு வாயதிலே வாயதிலே
வாயதிலே
வாயதிலே
வாயதிலே
அந்த திணையரிசி கவி கொண்டு
ஏ சித்தரும்பு வாயதிலே வாயதிலே
வாயதிலே
தினையரிசி கொவி கொண்டு கொவி கொண்டு தினையரிசி கொவி கொண்டு கொவி கொண்டு
சுற்றி சுற்றி வருகுதையா, சூழ சூழ வருகுதையா,
சூழ சூழ வருகுதையா,
சுற்றி சுற்றி வருகுதையா, சூழ சூழ வருகுதையா,
சூழ சூழ வருகுதையா,
சுற்றி சுற்றி வருகுதையா, சூழ சூழ வருகுதையா.
சூழ சூழ வருகுதையா.
பார்த்தாலே பார்த்தாலே பகவதியால் பகவுக கண்ணாலே
பார்த்தாலே பார்வதியால் பார்வதியால் என்ன செய்வார்?
ஆத்திர சித்திரமத்தை என்னவென்று மறந்துட்டார்.
ஆத்திர வந்து என்று வந்து மறக்கிறார்.
சிவனை திறந்து பார்த்தபோதுதான் தெரியும்.
ஆமா.
எறும்பை பிடித்து அழைத்தாலே பகவான் என்ன செய்தான்?
ஏ ஏ
அதற்கு ஆகாரத்தை கொடுத்தான்.
ஆமா
கல்லினுள் சேலைக்கும் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு,
ஆமா.
கர்ப்பத்தில் இருக்கக்கூடியதை
ஏ
அந்த சிசுவுக்கு, மனிதனுக்கு மட்டுமல்ல எல்லா ஜீவராசிகளுக்கும் அதான் கருவை அவன் காத்து கொண்டிருக்கிறான்.
ஏ ஜீவராசிகளுக்கும். ஏ
கருவை கலைச்சிடக்கூடாது.
ஆமா.
அப்படிப்பட்ட உயிர்களானது பார்த்தால் தேவியானவள் பரமனுடைய எண்ணமானது, சுவாமி நான் தெரியாமல் செய்துவிட்டேன்.
ஏ ஏ ஏ செய்து விட்டேன் ஐயா.
என்ன செய்தார்?
ஏ
அடியான் நான் செய்த குற்றம் செய்த
செய்த குற்றம்
செய்த குற்றம்
செய்த குற்றம்
அரணாரே பொறுக்க வேணும், பொறுக்க வேணும்.
ஐயா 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 செய்த குற்றம் செய்த குற்றம்
செய்த குற்றம்
அரணாரே பொறுக்க வேணும் பொறுக்க வேணும் ஐயா அரணாரே பொறுக்க வேணும் பொறுக்க வேணும்.
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவன் அறியாமையில்லை.
சிவனறியா மாயமில்லை, சிவனறியா மாயமில்லை.
அறைக்குள்ளே இருந்தால், அறைக்குள்ளே இருந்தாலும் சுவாமி, அறைக்குள்ளே இருந்தாலும் அறனறியாமையில்லை.
அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறியா மாயமில்லை.
இருந்தாலும் அறனறியாமையில்லை.
ஏ அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறியா மாயமில்லை.
செப்புக்குள்ளே இருந்தாலும் சிவனறியாமாயில்லை,
மாயமில்லை
அறைக்குள்ளே இருந்தாலும் அறனறியாமாயில்லை.
மாயமில்லை.
அப்படி இருக்கின்ற போது
இருக்கின்ற போது
பார்த்தா தேவியானவள் பரமனை சோதிப்பது நாம மட்டுமல்ல,
அப்படி
அல்ல
யாரும் அவரை நினைத்து சோதிக்கக்கூடாது.
கூடாது.
மனிதனுக்கு கஷ்டம் வரும், மிருகங்களுக்கு கஷ்டம் வரும். மிருகங்களுக்கு கஷ்டம் வந்தால் சொல்ல முடியாது.
ஆமா
மனிதனுக்கு ஒன்றுதான் வாயை கொடுத்து எல்லாம் வாய் கொடுத்திருக்கிறான்னு பேச கொடுத்திருக்கிறான்.
ஆமா.
மனிதனுக்கு ஒன்றுதான் சிரிப்பை கொடுத்திருக்கிறான், அழுகையை கொடுத்திருக்கிறான்.
ஏ ஆமா.
அதை உணர்ந்து பார்க்கணும்.
ஏ
அதான் மனிதன்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
அழிவு சொல்லுமா.
ஆமா.
ஆமா.
அதிலும் கூன் குருடு செவிடு மலடு அல்லாது வரத்தல் அரிது.
ஏய்.
கடவுள் தந்த பாக்கியம் நமக்கு இல்லையா?
அம்மா.
அப்படிப்பட்ட தேவனானவன் என்ன செய்கிறான்னு சொன்னால்,
என்ன செய்தாள்?
அப்படி
பார்வதியானவள் பகவானுடைய காலிலே விழுந்து, சுவாமி நான் தெரியாமல் ஒரு குற்றத்தை செய்து விட்டேன், இந்த எறும்பு குடித்து அடைத்து
ஏய். அம்மா. ஏய். அம்மா.
பாரிலுள்ள உயிர்களுக்கு படியளக்கிறான் ஒரு நேரம் நினைத்தேன், ஒரு கணம் அது தப்பாக போய்விட்டது.
அம்மா. ஏய். அம்மா.
ஆகை நான் நான் செய்த குற்றத்திற்கு பகவான் சொன்னது ஒன்றும் அவளே என்ன செய்கிறார், பகவானை குறித்து தவம் செய்கிறார்.
ஏய். ஏய். அம்மா.
ஆறு கோணம் பீடம் விட்டு அது கம்ப தறி நிறுத்தி
அதிர்கம்பம் கொஞ்சம் விட்டு
கம்ப தறி நிறுத்தி
கொஞ்சம் விட்டு
கம்பத்தடி மேலே கலசத்தங்க குலத்தை வைத்தார்.
கம்பத்தடி மேலே கலசமட்ட திங்க வைத்தாள்.
கலசத்தங்க குலத்தின் மேலே எலுமிச்சம் பழத்தை வைத்தார்.
எலுமிச்சம் மேலே எலுமிச்சம் பழத்தை வைத்தாள்.
தங்க குலத்தின் மேல தங்க கூடம் மேலே
எலுமிச்சம் பழத்தின் மேலே தங்க கூடம் மேலே
தங்க கூடம் மேலே தானே கொத்த தேங்காய் வைத்தார்.
தங்க கூடம் மேலே தானே கொட்ட திங்க வைத்தாள்.
தேங்காய் மேலே கொத்த தேங்காய் ஐயா கொத்த தேங்காய் மேலதிலே எலுமிச்சம் பழத்தை வைத்தார்.
மேலே எலுமிச்சம் பழத்தை வைத்தாள்.
எலுமிச்சம் பழத்தின் மேல செவ்வரளி பூவை வைத்தார்.
ஒரு எலுமிச்சம் பழத்தின் மேலே செவ்வாழை பூவை வைத்தாள்.
செவ்வரளி செவ்வரளி பூவின் மேல செப்பு பூதி தான் இருந்து
செவ்வாழை பூவின் மேலே செப்பு ஊசி நாட்டிடுவாள்.
செவ்வரளி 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 பூவின் மேல செப்பு பூதி தான்
செவ்வாழை பூவின் மேலே செப்பு ஊசி நாட்டிடுவாள்.
ஊசி மேல ஒரு காலம்,
ஆ
ஊசி மேல ஊசி மேல ஒரு காலம் உச்சந்தலை கீழுமாக
அம்மா காலோ உச்சந்தலை கீழுமாக
ஊசி மேல ஒரு
கால் மேலும் தலை கீழும் கால் மேலும் தவசு செய்ய விட்டார்.
தலை கீழும் கடுத்தவசி செய்யலுண்டாள்.
பன்னிரண்டு வருட காலம் பார்வதியால் இருந்தார்.
காலம் பார்வதியால் தவம் இருந்தாள்.
வாருமையா ராமதாச அழகான இளமதில
வறுமைய ராமதாச அழகான வறுமையா
பார்க்க வந்த பேர்கள் குடும்பமாயிருக்கவே
குடை பார்க்க வந்தவரே குடும்பத்தோடு வர வேண்டும்.
அன்பர்கள் அத்தனை பேரும் அழகாக கேட்கவே
அன்பர்கள் பேரும் அழகாக கேட்க
ஐயனோட குறையத்தான் அத்தனை பேரும் பார்க்க வேணும்.
ஐயனோட குறை தேர்க்க அவ்வளவு பேரும் பார்க்க வேணும்.
நாலு பேரும் முன்னெல்லாம் நல்ல ஒரு குறை
நாடு நல்ல தந்த நல்லதொரு குடை விழாவில்.
அப்படிப்பட்ட கொடை விழா, இந்த கொடை விழா நடத்திக்க வில்லுப்பாட்டில் அப்படிதான் சொல்லுவோம்.
ஆமா,
வேற கச்சேரிகள்லாம் கர்நாடகில் நிறைய இருக்கு இருக்கு.
நிறைய இருக்கு. ஆமா, ஆனா அம்மைக்கு பிடித்தமானது
இந்த ஆச்சாரத்தை சொல்லி வந்த ஆளை வரவேற்கிறது இந்த வில்லுப்பாட்டு தான்.
அம்மைக்கு பிடித்தமானது இந்த வில்லு பாட்டு தான். அதான் நம்ம
ஆகையினால்தான் வந்த ஆளை வரவேற்கணும். என் நண்பர்கள் அத்தனை பேரும் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
அது மட்டும் இல்லை, அது அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு தெம்பாகும்.
அப்படி சொல்லுங்க.
அப்படி சொல்லுங்க. பனிரெண்டு வருட காலம் பார்வதியால் தவம் இருந்தார்.
பார்வதியால் தவம் இருந்தாள்,
புண்டையில சிவன் கூடு கட்டி முட்டையிட
கூடு கட்டி முட்டையிட
ஆன்மாத்தில் முளைத்த மரம் தலைமாட்டில் பூச்சோடிட
தலைமாட்டில் பூச்சொரிய,
தலைமாட்டில் பூத்த மரம் கால்மாட்டில் பல் குதிர
தலைமாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பூச்சொரிய,
பன்னிரண்டு வருட காலம்
இரண்டு வருட காலம்.
பன்னிரண்டு வருட.